ஜெயங்கொண்டத்திற்கு வருக வருக என பணிவன்புடன் வரவேற்கின்றோம். சிறப்பு விருந்தினர்களையும் விழா மேடைக்கு அன்புடன் வரவேற்கின்றோம். விழா தொடக்கமாக தமிழ்தாய் வாழ்த்து பாட இசைக்கல்லூரி மாணவிகளை அன்புடன் அழைக்கின்றோம். அனைவரும் எழுந்து நிற்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். Kindly request all dignitaries to raise for the Tamil தாய் வாழ்த்து.
நீராரும் கடலுடுத்த நிலமளந்த கிளி தொழுதும் சீராரும் வதனம் என திகழ்பரத கண்டமிது. தெக்கணமும் மறுசிறந்த திராவிடனல் திருநாடும் தக்க சிறு பிறை நுதலும் தரித்தனரும் திலகமுமே. அத்திலக வாசனை போல் அனைத்துலகும் இன்பமுற எத்திசையும் புகழ் மணக்க இருந்த பெரும் தமிழணங்கே தமிழணங்கே உன் சீரிளமை திறம் வியந்து செயமறந்து வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே வாழ்த்துதுமே.
நன்றி. We are honored to invite Mr. Otto Young, Vice Chairman of Dean Shoes, to deliver the welcome address.
Holy Chief Minister.
Chidambaram தொகுதி மாண்புமிகு நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களுக்கும் நினைவு பரிசை வழங்கி சிறப்பிப்பார்கள். டீன் ஷூஸ் குழுமம் தமிழ்நாட்டில் காலணி துறையில் 1000 கோடி ரூபாய் முதலீடு செய்து 15,000 நேரடி வேலை வாய்ப்புகளை உருவாக்க உள்ளது.
வேளாண்மை மற்றும் உழவர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு உயர்கல்வித்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழில்துறை அமைச்சர் அவர்கள், மாண்புமிகு தொழிலாளர் நலத்துறை அமைச்சர் அவர்கள், மதிப்பிற்குரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் திரு திருமாவளவன் அவர்கள், மதிப்பிற்குரிய திரு ராசா அவர்கள், மதிப்பிற்குரிய திரு அருண் நேரு அவர்கள், மதிப்பிற்குரிய சட்டமன்ற உறுப்பினர்கள், உள்ளாட்சி அமைப்புகளின் பிரதிநிதிகள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றோம். இரண்டாம் கட்ட ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டத்தினை துவக்கி வைத்து ஊட்டச்சத்து குறைபாடுள்ள குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்களை குழந்தைகளின் தாய்மார்களுக்கு வழங்கி சிறப்பிக்குமாறு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றோம். வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. நமது வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராகவி வெங்கடேசன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சியை சேர்ந்த திருமதி பரமேஸ்வரி சக்கரபாணி அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகங்கள் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மல்லூர் ஊராட்சியை சேர்ந்த திருமதி ராஜேஸ்வரி கார்த்திக் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. அடுத்ததாக வாரணவாசி ஊராட்சி மரவனூர் கிராமத்தை சேர்ந்த திருமதி ஜெயப்பிரியா பாண்டியன் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் வழங்கப்படுகிறது. கீழப்பழுவூர் திருமதி ஆயிஷா பானு குலாம் காதர் அவர்களுக்கு ஊட்டச்சத்து பெட்டகம் இப்பொழுது வழங்கப்படுகிறது. அடுத்ததாக மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் அவர்கள் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு நினைவு பரிசு வழங்குகின்றார்கள்.
எமது குழந்தைகள் தங்கள் கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு இப்பொழுது வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எமது குழந்தைகள் தாங்களே தயாரித்த கையச்சுக்களால் ஆன நினைவு பரிசினை நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுக்கு வழங்குகின்றார்கள். குழந்தைகளுடன் நமது மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் புகைப்படம் எடுத்துக் கொள்கின்றார்கள். ஊட்டச்சத்தை உறுதி செய் என்ற இரண்டாம் கட்ட திட்டத்திற்கான காணொளியினை தற்போது கண்டுகளிப்போம்.
இன்றைய குழந்தைகள் நீங்கள் இந்த நாட்டினை ஆளப் பிறந்தீர் என பாடினார் பாவேந்தர். குழந்தைகளுக்கு குன்றினை போல் உடல் வன்மை வேண்டும் என்று அதே பாடலில் வலியுறுத்திய புரட்சி கவிஞரின் வரிகளுக்கு செயல் வடிவம் அளித்து வருகிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். ஊட்டச்சத்து குறைபாட்டால் குழந்தைகள் பாதிக்கப்படுவதை உணர்ந்து அக்குறைபாட்டை நீக்கும் வகையில் தாயுள்ளம் கொண்ட தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களால் வடிவமைக்கப்பட்டுள்ளது ஊட்டச்சத்தை உறுதி செய் திட்டம். முதல் கட்டமாக இத்திட்டம் நீலகிரி மாவட்டத்தில் 2022 மே 21 அன்று மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சரால் தொடங்கி வைக்கப்பட்டது. சிறார்கள் மீதான அன்பாலும் அக்கறையாலும் சீரோடும் சிறப்போடும் முன்னெடுக்கப்பட்ட இத்திட்டத்தின் முதல் கட்டத்தின் மூலம் 6 வயது வரையான குழந்தைகளின் ஊட்டச்சத்திலும் உடல் நலத்திலும் முன்னேற்றம் காணப்பட்டுள்ளது. ஊட்டச்சத்து குறைபாடுடைய குழந்தைகளில் 77